அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம்தான். சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டுல சந்திக்கிற ஒரு அற்புதமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமி தினத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா சித்திரகுப்தர் வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த சித்திரகுப்தர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். யம தர்மராஜனுடைய கணக்காளர் அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்மளுடைய பாவ புண்ணியங்கள், அதாவது நம்மளோட கர்மாக்கள் வந்து எப்படி வந்து ஏறுது குறையுது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நோட் பண்ணி வைக்கிற ஒரு அற்புதமான கடவுள் தான் இந்த சித்திரகுப்தர். இந்த நாட்கள்ல நம்ம புனித நீராடுதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். எல்லா நாட்களுமே வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா சொல்லப்படுறது புனித நீராடல் அப்படிங்கிறது தான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் புனித நீராடல் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன சிலைகள், சுவாமி சிலைகள் இருந்தா அவங்களுக்கு வந்து நீங்க வந்து அபிஷேகம் பண்ணலாம். குறிப்பா வந்து இன்னைக்கு எந்த இறைவனை வழிபடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப உகந்தது. இப்ப நம்ம சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சித்திரகுப்தருக்கு ஏன் அந்த பேர் வந்ததுன்னா, பார்வதி தேவியார் வந்து பாத்தீங்கன்னா இறை சக்தி நிறைந்த ஒரு ஓவியத்திலிருந்து, அதாவது சித்திரத்திலிருந்து உருவான ஒரு கடவுள் தான் வந்து பாத்தீங்கன்னா சித்திரகுப்தர். அதனாலதான் அவருக்கு சித்திரத்திலிருந்து வந்தனால சித்திரகுப்தர் அப்படிங்கிற பெயர். இந்த பௌர்ணமி திதி என்னைக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா நேத்து நைட்டே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு எட்டரை மணிக்கு மேல. இன்னைக்கு பத்து நாற்பத்தி நாலு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை இன்று பத்து நாற்பத்தி நாலு வரைக்குமே இன்னைக்கு பௌர்ணமி திதி இருக்கு. பௌர்ணமி திதி அப்படின்னாலே மாலை நேரங்கள்ல நம்ம வழிபாடு செய்யறதா ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில நீங்க என்ன விரதம் இருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உப்பு சேர்க்காம வந்து நீங்க வந்து சாப்பாடு வந்து சாப்பிடலாம். அதே மாதிரி கோவில்களுக்கு சென்று நீங்க வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு செய்யலாம், குலதெய்வ வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி வந்து இறை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சித்திரை அன்னங்களான சொல்லக்கூடிய எள்ளு சாதம், மிளகு சாதம், ஆஹ் புளியோதரை, லெமன் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி கலவை சாதங்கள், சித்திரை அன்னங்களை வந்து நம்ம வந்து படைத்து இறைவனுக்கு வந்து நம்ம நெய்வேத்தியமா வச்சு வழிபாடு செய்யலாம். நீங்க மாலையில பண்றீங்க அப்படின்னா காலையில இருந்து நீங்க வந்து பால் பழம் எடுத்துக்கலாம், இல்ல வந்து உப்பு சேர்க்காத உணவு வந்து எடுத்துக்கிட்டு மாலையிலையும் நீங்க வந்து இதை படைச்சு வழிபாடு செய்யலாம். இல்ல மதிய வேளையில நீங்க மதிய உணவுக்காக சமைச்சும் நீங்க வந்து சாப்பாடு வந்து செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமியை வந்து பாத்தீங்கன்னா புத்த பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. புத்தர்கள் வழிபாடு செய்யறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமியை வந்து சிறப்பா வந்து கொண்டாடுறாங்க. சித்திரை மாதம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு விசேஷமான ஒரு நாட்கள் தான். அந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த சித்திரை மாதத்துல வரக்கூடிய எல்லா நாட்களுமே திருவிழா கோலாகலமா முகூர்த்த நாட்களோட நிறைய விசேஷங்களோட இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இறை வழிபாட்டுல நாட்டம் செலுத்துறது, புதுசா ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு வந்து நம்ம மனசுல வந்து அஹ் சூளுரை மாதிரி நம்ம ஒரு சத்திய வாக்கு மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த விஷயத்த நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நல்ல எண்ணங்களை வந்து நம்ம வந்து வளர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தான தர்மங்கள் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு அற்புதமான நாள். இந்த தான தர்மங்கள் வந்து செய்யறது வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஆன்மீகத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஒரு நாட்கள்லையுமே நீங்க வந்து தான தர்மங்கள் செய்யுங்க அப்படின்னு தான் நம்ம ஆன்மீகம் சொல்லுது. ஏன் அப்படின்னா எல்லா பொருட்களையும் நம்மளே வச்சுக்க கூடாது, நம்ம கிட்ட இருக்கிறத மத்தவங்களுக்கும் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆன்மீகத்துல தான தர்மங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த தான தர்மங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஓரறிவு ஜீவன்ல இருந்து ஆறறிவு ஜீவன் வரைக்கும் நீங்க வந்து செய்யலாம். எறும்புக்கு கூட நீங்க வந்து பச்சரிசி வெல்லம் கலந்த அந்த நெய்வேத்தியம் வந்து நீங்க வைக்கலாம், பிரசாதமா நீங்க வைக்கலாம். ஏன்னா எறும்புகள் வந்து இந்த வெயில் காலங்கள்ல அவங்களுக்கு அந்த மழைக்காலத்துல உணவு சேகரிக்க முடியாதனால இப்பவே வந்து சேகரிப்பாங்க. அந்த மாதிரி எறும்புகளுக்கு நீங்க வைக்கும் போது உங்களுடைய கர்மாக்கள் வந்து குறையும். அதையும் வந்து சித்திரகுப்தர் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு. ஏன்னா யம தர்மராஜர் வந்து யாருக்கு எப்படி தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறத சித்திரகுப்தரை கேட்டுதான் வந்து பாத்தீங்கன்னா முடிவே எடுப்பாரு. இன்னைக்கு வந்து குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம் வழங்கலாம். அதே மாதிரி சித்திரகுப்தர் வந்து பாத்தீங்கன்னா கையில நோட்டு பேனாவோட தான் இருப்பாரு. ஏன்னா கணக்காளர் இல்லையா, நோட்டு பேனாவோட தான் இருப்பாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிக்கிற பிள்ளைங்களுக்கு, கஷ்டப்படுற படி படி நல்லா படிக்கிற பிள்ளைங்களுக்கு நீங்க வந்து நோட்டு பேனா கூட நீங்க வந்து தானமா வழங்கலாம். ஏன்னா ஜூன் மாசம் ஸ்கூல் திறக்க போகுது. அதனால உங்களால முடிஞ்ச உதவியை மாணவ மாணவிகளுக்கு நீங்க செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. சித்திரகுப்தரை இன்னுமே மகிழ்விக்கும். சிவபெருமான் பார்வதி வழிபாடு, அதோடு மட்டும் இல்லாம அன்னதானங்கள், அது மட்டும் இல்லாம புத்தகங்கள், கையேடு, அது மட்டும் இல்லாம நோட்டு பென்சில், இது எல்லாமே நீங்க வந்து இன்னைக்கு வந்து உங்களால முடிஞ்சதை நீங்க வந்து செய்யும் போது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். நம்ம வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது, நம்ம வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல நம்ம வந்து கெட்ட விஷயங்கள் எதுவும் பேசக்கூடாது, நினைக்கவும் கூடாது. இறைவன் வழிபாட்டை கூட மன தூய்மையோட செய்யணும். உடல் தூய்மை மட்டும் இல்ல, மன தூய்மையோடும் செய்யும். மத்தவங்க வந்து கெட்டு போகணும்னு நினைச்சு எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு வந்து நினைக்காதீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயமா ஆகிடும். நம்மளுடைய கர்மா வந்து குறையணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நல்ல வந்து ஒரு தூய்மையான இறை வழிபாடு வந்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் முன்னேற்றம் அடையும். நம்ம செய்யற தான தர்மங்களால நம்ம பிள்ளைகள் படிப்பு, நம்ம பிள்ளைகளோட அந்த ஆஹ் பாவ புண்ணியங்கள்லாம் வந்து குறைஞ்சு பெற்றவர்கள் செய்த பாவம் பிள்ளைகளுக்கு போய் சேரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம செய்யற புண்ணியங்களும் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகளை வந்து நல்லபடியா வளர்த்து கொண்டு வரும். சோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு அற்புத நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சித்ரா பௌர்ணமி. நீங்க எளிமையா வழிபாடு செஞ்சு நல்லபடியா வந்து இறைவனை வந்து வேண்டுங்க. அந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனசை வந்து தெளிவுபடுத்தி நல்லதே நமக்கு செய்வார். இந்த மாதத்துல பௌர்ணமி திதி இந்த மாதிரி ஒரு நாள்ல வர்றது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு சோமவார ஆஹ் திங்கள், அதாவது சோமவாரம்னாலே நமக்கு சிவபெருமானுக்கு உரியது. அந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமி திதி வருது. கிரிவலம் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் இந்த திங்கட்கிழமை சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்கு.
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திங்கட்கிழமைங்கனால சந்திரனுக்கும் உரிய தினம். அந்த கிரகங்கள்ல சந்திரனுக்கு உரிய தினம் திங்கட்கிழமை. இந்த நாள்ல வந்து நமக்கு வந்து சித்ரா பௌர்ணமி வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி திங்கட்கிழமை எது செஞ்சாலும் திரும்ப திரும்ப நடக்கும் அப்படிம்பாங்க. நம்ம செய்யற தான தர்மங்கள்லாம் இன்னைக்கு செய்யும் பொழுது நமக்கு அதுக்குரிய பலன் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல நமக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நல்லதே நினைங்க, நல்லதே நடங்க. அதே மாதிரி யார்ட்டையும் கோவப்படாம பொறுமையா பேசுங்க, பொய் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இன்னைக்கெல்லாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சித்திரகுப்தர் பார்த்துக்கிட்டு நோட் பண்ணிட்டு தான் இருப்பாரு அப்படின்னு தான் வந்து நம்பிக்கை. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து ஆன்மீகம் வந்து நமக்கு சொல்லித் தருது. நம்ம வந்து இன்னையில இருந்து நம்மளுடைய அந்த நல்ல எண்ணங்களை வந்து விதைச்சு நல்லபடியா வந்து இந்த பௌர்ணமி ஒளியில இரவு ஒருவேளை சாப்பாடாவது எல்லாரும் குடும்பமா குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றா உட்கார்ந்து சந்தோஷமா அந்த நிலவு ஒளியில நம்மளோட இருளை அகற்றக்கூடிய அந்த அருளை தர வேண்டும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானையும் பார்வதியையும் வணங்கி அந்த சந்திர பகவானையும் வணங்கி வேண்டுவோம். எல்லாமே நல்லபடியாக அமையும். இன்னைக்கு வந்து நீங்க ஜூன் மாசம் உங்க பிள்ளைகளுக்காக வந்து நோட்டு, பேனா, பென்சில்லாம் வாங்கணும் அப்படின்னா கூட இன்னைக்கு வந்து வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறந்த நாள். இந்த நாள்ல நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பயன் தர மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த வீடியோவுக்கு ஒரு like, share, comment பண்ணுங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.